கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம்.
கண்டிப்பாக.
இல்லை சில பேர் வந்து ஹஸ்பண்ட் தெரியாம கூட ஒய்ஃப் சிறு சிறுவாக சேர்த்து வச்ச பணமாக இருக்கும். ஸோ அவங்களோட ஃபியூச்சர் டெவலப்மெண்ட், பசங்களோட படிப்புக்காக, அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக பண்ணுறாங்க. ஸோ இது எந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் நான் பார்த்து அதை செலக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்?
ஃபைன். மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னதுன்னா மினிமம் 500 ருபீஸ் இருந்தாலே நீங்கள் எஸ்ஐபி முறையில் ஸ்டார்ட் பண்ணலாம்.
இது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணி, that means mutual funds மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் பண்ணவங்க தான் அதிகமாக இருக்காங்களே தவிர்த்து கோல்டில் பண்ணவங்களோ இல்லை இந்த ப்ராப்பர்ட்டிஸ் இன்வெஸ்ட் பண்ணவங்க நாங்கள் பார்க்குறது இல்லை, வெரி வெரி ரேர்.
நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறதை நீங்கள் பாருங்கள். கோல்டோ எந்த ரியல் எஸ்டேட்டோ 2-3 வருஷம் இருக்காது. Minimum they hold for 10-15 years உள்ளவங்க தான் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் மார்க்கெட் வந்து 60-70% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ அவன் வந்து 60% ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவன் பணத்தை போடுறான். நெக்ஸ்ட் இயர் மார்க்கெட் வந்து -10% டவுன். ஐயோ இதெல்லாம் வந்து ஃப்ராடு அல்லது போங்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பணத்தை எடுக்கிறான் பார்த்தீங்களா. இந்த ஷார்ட் டேர்மில் வந்து வித்தவுட் நாலேஜ் அவன் எடுக்கிறான். அவ்வளோ பேரும் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் வந்து எல்லாரும் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸே வந்து இந்த கவர்மெண்ட்டு பேன் பண்ணணும். பணத்தை
ஆக்சுவலாக அந்த வீட்டுக்கு நானும் ஓகே சொல்வேன். ஏன்னா இப்போ நானும் எஃப்என்ஓஸ் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. 90% லாஸ், 90%.
90 நீங்கள் அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதாவது ஜீரோதாங்கிற ப்ரோக்கிங் கம்பெனி நிதின் காமத்துங்கிற ஒரு ஃபவுண்டர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா 1% of the people are making money in trading.
ம் ம் அப்போ எதுக்கு அதெல்லாம் பண்ணுவோம்?
அப்போ இன்றைக்கி வந்து என்னுடைய இயர்லி டேர்ன் ஓவர் வந்து பார்த்தோன்னா 75,000 crore.
ம் ம்
இன்னும் 5 இயர்ஸில் I will make 1.5 lakhs crore.
ம்
9:15 மணிக்கு மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகுது, 3:30க்கு முடியுது. மார்னிங் வாங்கி ஈவினிங்கே இதை வந்து பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னா நீங்கள் பணம் பண்ணவே முடியாது.
முடியாது.
நிர்வகிக்கக்கூடிய மொத்த மதிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னதுன்னா 60 லட்சம் கோடி.
ம் ஓ, 2-3 வருஷம் தான் நான் மெயின்டைன் பண்ண முடியும். அப்போ கோல்டு பெஸ்ட்டுன்னு சொல்லுவீங்களா, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பெஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க?
எப்போதுமே வந்து மியூச்சுவல், நான் வந்து நீங்கள் ஒன்று என்ன சொல்லுவீங்க, மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்னா அப்படி தான் சொல்லுவீங்க. நான் வந்து
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ அப்படின்றது ஒரு முதலீட்டு சார்ந்த உரையாடல். இந்த நேர்காணலில் ரெண்டு எக்ஸ்பர்ட்ஸ் அவர்களுடைய கேள்விகளையும் கருத்துக்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. So stay tune.
இடி தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Taxguru giribabu பேசுகிறேன். ஸோ இது வரைக்கும் நான் வந்து டாக்ஸேஷன் பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம், டாக்ஸேஷன் சம்மந்தப்பட்டு. இது ஃபஸ்ட் டைமாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் ஸோ நம்மளோட பத்மநாபன் சார் இருக்கார். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு லேமேனா நிறைய பேர் எங்கிட்ட கேட்குற கேள்விகள் அண்ட் எனக்கும் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட கேள்விகள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே சார்கிட்ட கேட்டு எனக்கு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ வணக்கம் சார்.
வணக்கம் giribabu.
சார், ஃபஸ்ட்டு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு வரும்போது நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்னா, இது எல்லாமே வந்து ஒரு படித்தவங்களுக்காக தான், நல்லா சம்பாதிக்கிறவங்க, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு குவாலிஃபைடு இங்கிலீஷ் ஃபுல்லாக தெரிஞ்சவங்களுக்கும் ப்ளஸ் வந்து ஒரு மாதமான ஒரு 50,000 1 லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு தான் செட் ஆகுன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து மொபைல் ஆப்ஸ் சொல்கிறீங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்கிறீங்க, நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலான்னு சொல்கிறீங்க, நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. பட் சாதாரணமான ஒரு நம்ம இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் என்னோட சம்பளம் ஒரு 30,000, நான் ஏதோ ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பனராக வந்திருக்கேன், இல்லைனா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். ஸோ என்னால இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? அது இன்வெஸ்ட் பண்ணதால எந்த அளவுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு வருமானமே ரொம்ப கம்மி தான், ஒரு 2000 5000 இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ என்னாலேயும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ண முடியுமா? எங்களுக்கும் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்களா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னதுன்னா மினிமம் 500 ருபீஸ் இருந்தாலே நீங்கள் எஸ்ஐபி முறையில் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே.
நீங்கள் சொன்னீங்க ஃபஸ்ட்டு வந்து இது படித்தவங்களுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்.
இன்றைக்கி வந்து டிஜிட்டலுடைய அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து முன்னாடி என்ன நினச்சாங்கன்னா டிஜிட்டல் எல்லாரெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னாங்க. இன்றைக்கி வந்து ஒரு இளநீ விற்கிறவர்லேருந்து ஒரு பூக்காரம்மா முதற்கொண்டு அவங்க இன்றைக்கி வந்து டிஜிட்டலில் மாறிட்டாங்க. ஸோ டிஜிட்டல் வந்து டிஜிட்டல் அண்ட் ஆப் வந்து it is so friendly, யார் வேணாலும் அதை யூஸ் பண்ணலாம். அதனால் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒன்லி படித்தவங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள் அப்படிங்கிற அந்த ஒரு மித்தை வந்து பிரேக் பண்ணுங்க. அந்த மாதிரி கிடையவே கிடையாது.
ஓ.
நம்பர் 1. நம்பர் 2 வந்து என்ன அப்படின்னா, இன்றைக்கி especially at the advent of Google, இன்றைக்கி வந்து you can search anything and everything in the Google.
Okay.
இப்போ வந்து ஒரு நீங்கள் சொன்னீங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வந்து ஒரு 1000 ரூபாயோ 2000 ரூபாய் போடணும் அப்படின்னதுன்னா அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ். ஒன்று வந்து அவங்களாவே இது மாதிரி சில வீடியோஸ் பார்க்கலாம், அல்லது ஒரு ஆப்பில் போய் அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம். ம்.
That's not the right way. Otherwise என்னென்னா அவங்க கூகுள்லேயே சர்ச் பண்ணாங்கன்னா இப்போ for example mutual fund distributor near me nearby or no Chennai mutual fund distributor, T Nagar mutual fund distributor அப்படின்னதுன்னா ஆட்டோமேட்டிக்காக that will list so many people.
ம். Nearby, yeah.
அங்கே ஒருத்தர் வந்து உங்கள் வீட்டுக்கு நியர்பையில் அவர்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணியோ அல்லது அங்கே ஆஃபீஸ்லேயே போய் நான் அதுதான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து they will explain with என்ன ரிஸ்க்கு என்ன ரிவார்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அது சூட்டபுளாக இருந்ததுன்னா நீங்கள் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அதனால் ஒன்லி படித்தவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட் வந்து இன்றைக்கி இன்ஃபேக்ட் அந்த B30 அப்படிம்பாங்க, அதாவது லொக்கேஷன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னதுன்னா டாப் 30ங்கிறது பெரிய பெரிய சிட்டியில் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, B30னா பாட்டம் 30.
Okay. ஓகே.
அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கன்னியாகுமரியிலேருந்து அங்கே இமய முதல் குமரி வரைங்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகிருக்கு.
ம்.
இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட் சகிகே அப்படின்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறதுனால இன்றைக்கி தெரியாத ஆளுங்களே கிடையாது. இன்றைக்கி as we speak today 4.5 கோடி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. வேற ஸ்டாக் மார்க்கெட்டில் 4.5 கோடி மக்கள் பண்ணியிருக்காங்க.
4.5 கோடி மக்கள் சொல்கிறீங்களா? ஓகே.
9 கோடி மக்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஆர் நம்ம இந்தியாவில் நீங்கள் சொல்கிறது. ஓகே சார், நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கரெக்ட். இப்போ நம்ம என்ன தான் நம்ம டிஜிட்டலாக கன்வெர்ட் ஆகிட்டு நீங்கள் சொன்ன இளநீ கடையிலேருந்து எல்லாமே இருக்குன்னா பேமெண்ட் ரெசிப்ட், இப்போ எக்ஸாம்பிள் இளநீ கடையில் ஒரு QR code இருக்கும் போது ஸ்கேன் பண்ண போது நம்ம அக்கௌண்ட்டில் காசு வரப்போகுது.
கரெக்ட்
பட் இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு லாகின் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு மொபைல் ஆப் மூலியமோ இல்லை உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ஐடென்டிஃபை பண்ணி மீட் பண்ணி பேசணும். இங்கே நான் என்னோட பணத்தை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன்.
கரெக்ட்
என்னோட பணத்தை உங்ககிட்ட கொடுக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பிக்கைனால என்னதான் நான் கூகுளில் இருக்கும் அப்படின்னு பார்த்தாலும் அது எந்த அளவுக்கு நம்பிக்கை தன்மைன்னு ஒன்று இருக்குல்ல.
கரெக்ட்
ஸோ இப்போ எதை பேஸ் பண்ணி எந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் பேஸ் பண்ணி இந்த ஒரு மியூச்சுவல் டிஸ்ட்ரிபியூட்டரோ இல்லை இந்த மாதிரி இந்த ஸ்கீம்ஸ்லோ இந்த மொபைல் ஆப்ஸ்லோ எது நம்ம செலக்ட் பண்ணலாம், that means எந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் நான் பார்க்க வேண்டியது இருக்கும். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இல்லை சில பேர் வந்து ஹஸ்பண்ட் தெரியாம கூட ஒய்ஃப் சிறு சிறுவாக சேர்த்து வச்ச பணமாக இருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ அவங்களோட ஃபியூச்சர் டெவலப்மெண்ட், பசங்களோட படிப்புக்காக அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக பண்ணுறாங்க. ஸோ இது எந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் நான் பார்த்து அதை செலக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்?
ஃபைன். இப்போ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மஸ்ட் வந்து என்னென்னா, நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா, இப்போ நான் வந்து என் பேர் பத்மநாபன்.
ம்
என்னுடைய கம்பெனி வந்து ஃபார்ச்சூன் இன்வெஸ்ட்மெண்ட் சர்வீசஸ். எனக்கோ இல்லை என் கம்பெனிக்கோ அவங்க செக்கு கொடுக்கல.
ம்
அவங்க வந்து எந்த mutual fund, say for example HDFC, ICICI, Axis, இந்த பேங்க்கெல்லாம் மியூச்சுவல் ஃபண்டை ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்த கம்பெனிக்கு தான் வந்து அவங்க ஒன்றா செக்கு கொடுக்குறாங்க.
ஓகே,
அந்த செக்கு வந்து என்னென்னா that goes to that particular bank. So individual அப்படின்னா நாளைக்கு நான் ஓடி போகலாம், அந்த பேங்க் வந்து ஓடி போகாது. That is number one.
right.
Number two வந்து மியூச்சுவல் ஃபண்டை வந்து ரெகுலேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SEBI, Security Exchange Board of India, அவங்க தான் வந்து மியூச்சுவல் ஃபண்டையும் ஸ்டாக் மார்க்கெட்டையும் ரெகுலேட்டர் இருக்காங்க, ரெகுலேட் பண்ணுறாங்க. இவங்களுடைய மெயின் டியூட்டியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ப்ராப்பராக நடக்குதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
இங்கே வந்து this is the only investment you can pay only by cheque. இதுதான். இப்போ நீங்கள் வந்து ஈவன் டுடே ரியல் எஸ்டேட் வந்து இன்றைக்கும் நிறைய கேஷில் டீல் நடக்குது.
கண்டிப்பாக நடக்குது.
கோல்டு இன்றைக்கும் நடக்குது. அதாவது நிறைய கம்மியானா கூட ஸ்டில் it is possible. ஆனால் இங்கே வந்து யாருமே கேஷ்லேயே பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து என்னென்னா ஒருத்தர் வந்து இன்றைக்கி அந்த ஹவுஸ் ஒய்ஃப் 1000 ரூபாய் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா 2 days later அப்போ தான் வந்து அந்த ஃபண்ட் ஹவுஸ்க்கு அந்த மணி போயிடும். இந்த மொமெண்ட் they received மணி, என்ன fund, say for example X fund அப்படிங்கிறதுல அவங்க 1000 ரூபா போடுறாங்கன்னா ஒவ்வொரு ஃபண்டுக்கும் வந்து என்ஏவி, நெட் அசெட் வேல்யூ, அதுதான் வந்து யூனிட் வேல்யூ.
ஓகே,
சப்போஸ் அந்த ஃபண்டு வந்து 10 ரூபா என்ஏவி அப்படின்னா 1000 டிவைடட் பை 10, அவங்க பேரில் வந்து அந்த இன்வெஸ்டர் பேரில் 100 யூனிட் அப்படின்னு போட்டுட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்கௌண்ட் அப்படிங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃபண்ட் ஹவுஸ்லேருந்து வேறு வந்துடும். நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டரோ அல்லது ஈவன் நீங்கள் மொபைல் ஆப்பில் பண்ணிங்கன்னா கூட அவங்க வந்து ஒரு பிளாட்ஃபார்மில் அந்த பர்சனுடைய போர்ட்ஃபோலியோ வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்கு கொடுத்துட்றாங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த மணியை பொறுத்தவரையும் 100% safe.
So end of the day அந்த பணம் வந்து நான் உங்களோட தனிப்பட்ட நபர் பேரில் நான் கொடுக்க மாட்டேன், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கையில் கொடுப்பேன்.
Distribute இல்லை, distribute அதாவது நீங்கள் அந்த கம்பெனிக்கு தான், அந்த ஃபண்ட் ஹவுஸ்க்கு தான் கொடுக்குறீங்களே ஒழிய யாரும் இண்டிவிஜுவல்.
That means அதுக்கு பட் அந்த ஃபண்ட் ஹவுஸ் யார் டிசைட் பண்ணுறது சார்? நீங்கள் தானே, உங்களை மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் தான் டிசைட் பண்ணுறாங்க.
ஆமாம்.
நாளைக்கு அது வந்து பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணும். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு வர ஒரு ஒரு இடத்துல பின்னாடி சப்ஜெக்ட் மார்க்கெட் ரிஸ்க் தான் வருது. ஸோ அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் உங்களை மாதிரி எக்ஸ்பர்ட் சொல்கிறத பேஸ் பண்ணி தான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். நாளைக்கு அது தப்பாக போகாதன்றதுக்கு எந்த அளவுக்கு சேஃப்டி இருக்குது அப்படின்னு நான் கேட்குறேன்.
ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, subject to market risk, this is called statutory warning.
ம்
அதாவது என்னென்னா இன்றைக்கி வந்து டிவியில் ஒரு லாஸ்ட்டு 5 இயர்ஸாக நீங்கள் டிவியில் ஒரு சினிமா பார்க்குறீங்க அல்லது ஒரு டிவி சீரியல் பார்க்குறீங்கன்னா யாராவது ஸ்மோக் பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா புகை பிடித்தல் உடல் நலத்திற்கு கேடு, அல்லது குடிக்கிறாங்கன்னா குடி குடியை கெடுக்கும் அப்படிங்கிற ஒரு இது வருது. இதை பார்க்குறவன் இதை வந்து எல்லாருக்கும் தெரியுமா, இதை வந்து தெரியாமையா குடிக்கிறான், தெரியாமல் இது பண்ணுறான்.
ஓகே
அதாவது ஆஸ் அ கவர்மெண்ட் ஒரு ஸ்டாச்சுட்டரி வார்னிங் அப்படிங்கிறது சொல்கிறது வந்து ஒரு இது.
ஓகே
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னதுன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் ஏன்னா because you are investing in a market, மார்க்கெட்டுங்கிறது வந்து ஏற்ற இறக்கத்திற்கு உட்பட்டது. அதனால நீங்கள் லாஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு காஷன் பண்ணுறாங்க. நீங்கள் காஷன் பண்ணுறது வந்து தப்புன்னு சொல்கிறீங்க அல்லது வந்து பயங்கிறீங்க.
சி ஓகே.
இருங்க, இதே இது வந்து பார்த்தோன்னா பேங்க்கில் ஒருத்தர் பணம் போடுறாரு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 3 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பணம் போட்டிருக்காரு.
ம் ம் ம்
பணம் போடும்போது அவருக்கு 9% ரிட்டர்ன் கொடுத்தாங்க.
ஆ
அவர் என்ன, 3 வருஷம் நம்ம போடுறோம், 3 வருஷம் கழிச்சு எடுத்தோம்னா நமக்கு திருப்பி 9% கிடைக்கும் அப்படிங்கிற நினப்பில் தான் most of the people they're putting money.
ம் They'll do, yes, of course.
இப்போ என்ன ஆச்சுன்னா 3 வருஷம் கழிச்சு இன்றைக்கி வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 7% தான் இருக்குது.
ம்
அப்போ பேங்க் என்ன தெரியுமா சொல்லணும், உங்களுடைய fixed deposit investments are subject to reinvestment risks அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும்.
ம்
அது யாருமே சொல்லலை. அதே மாதிரி நிலத்தில் வாங்குகிறோம், நிலத்தில் வந்து மேலே ஏறுது இறங்குறத விட்டுடுங்க, நீங்கள் நினச்சா விற்கவே முடியாது. இன்றைக்கி பாதி இடம் வந்து விற்கவே முடியாது. நீங்கள் விற்கணும் அப்படின்னதுனா ஒரு 70% 80% கம்மியாக, அதாவது 80% தான் விற்க முடியும். ஒரு 20-30% டிஸ்கவுண்ட் கொடுத்தா தான் இன்றைக்கி விற்கவே முடியுது.
வைக்க முடியும்.
அப்போ வந்து ரியல் எஸ்டேட்டில் வந்து இன்றைக்கி மக்கள் கண்ணாபண்ணு பணம் போடுறாங்களே, அப்போ அவங்க வந்து என்ன போடணும், real estate investments are subject to market volatility or market risk.
ம்
அதனால நீங்கள் போட்டால் மேலே இருக்குன்னே நினைக்காது. இன்ஃபேக்ட் அதில் வந்து லிக்விடிட்டி இருக்குது, ரிஸ்க் வேறு இருக்குது, நீங்கள் வாங்க முடியாதுன்னு அவங்க போடணும். அவங்க போடல. அதேமாதிரி தங்கம் யாருமே போடல. இப்போ இவங்கெல்லாம் அந்த ஸ்டாச்சுட்டரி வார்னிங் போடாததுனால நமக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லா தெரியுது. இவங்க வந்து ஸ்டாச்சுட்டரி போடுறதுனால உங்களுக்கு இது வந்து ரிஸ்க் அப்படின்னு தெரியுது. அடுத்த கொஷின் நீங்கள் என்ன சொன்னீங்க, உங்களை நம்பி போட்டிருக்கோம் அப்படின்னதுனா, இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த ஃபண்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் பேஸ்ட் ஆன் our experience நாங்கள் சொல்கிறோம். இப்போ வந்து சொன்னோன்னா அது கண்டிப்பாக பர்ஃபார்ம் பண்ணணுங்கிற, எப்போ பர்ஃபார்ம் பண்ணாது, சப்போஸ் மார்க்கெட்டே டவுன் அப்படின்னதுன்னா அந்த ஃபண்டும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாது.
அவசியம் இல்லை.
சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா மார்க்கெட் நல்லா இருக்குது, மார்க்கெட் சே ஃபார் எக்ஸாம்பிள் 20% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, நான் செலக்ட் பண்ண ஃபண்டு ஒரு 15% தான் கொடுத்துருக்கு, 12%னா நாங்கள் என்ன பண்ணோன்னா சார் அந்த மாதிரி கொடுத்தோம், பட் இன்றைக்கி வந்து இப்போ என்னன்னு அந்த ஃபண்ட் மேனேஜர் மாறிட்டார் அல்லது அவங்க எடுத்த சில கால் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து will come forward and change the fund.
ம்
அதனால் நீங்கள் போட்டோன்னா அப்படியே கையை விட்டுட்டு போயிட மாட்டோம்.
ஸோ ஒரு வாட்டி இன்வெஸ்ட் பண்ண அதோட விட்டுடாமல் நீங்கள் டைம் டு டைம் மானிட்டர் பண்ணி can அட்வைஸ்ன்னு சொல்லலாம்.
டெஃபினட்டாக அதுதான் எங்களுடைய ரோலு.
இப்போ நம்ம நீங்கள் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் சொன்னீங்க சார். இப்போ எக்ஸாம்பிள் பேங்க்லேயும் ரிஸ்க் இருக்குது அண்ட் ரியல் எஸ்டேட்லேயும் இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பட் ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிறத ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கும்போது இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு டேக்ஸ் அட்வைசராக இருக்குது, நம்ம ரிட்டர்ன்ஸ் நிறைய பேர் ஃபைல் பண்ணிகிட்டு இருக்கோம். பண்ணும்போது ரியல் எஸ்டேட்டில் லாஸ் பண்ணவங்களோட கவுண்ட்டுக்கும் இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி சார் நான் கோல்டில் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணேன் எனக்கு இப்போ நஷ்டமாக போச்சுன்றவங்களுக்கும் இல்லை நான் வந்து ரியல் எஸ்டேட்டில் விற்று லாஸில் விற்றவங்களோட பார்க்குறதுக்கும் அண்ட் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி விற்று லாஸ் பண்ணவங்களுக்கும் இல்லை நான் ரிட்டர்ன்ஸ் கம்மியாக எடுத்தவங்களுக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணி that means mutual funds மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் பண்ணவங்க தான் அதிகமாக இருக்காங்களே தவிர்த்து கோல்டில் பண்ணவங்களோ இல்லை அந்த ஷேர் trading அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இன்வெஸ்ட் பண்ண நாங்கள் பார்க்குறதே இல்லை. வெரி வெரி ரேர், ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குது. ஸோ நான் இப்போ கேட்கறதுனா ஒரு ப்ராக்டிக்கல் லேமன். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம என்ன தான் வந்து டிவியில் பார்க்குறோம், நியூஸ் பேப்பரில் சொல்லலாம், ஏன்னா நம்மள மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட் தான் அவங்களெல்லாம் ட்ராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. பட் ஒரு சாதாரணமான மக்களுக்கு எனக்கு எது ரியாலிட்டியாக இருக்குன்னு நான் பார்ப்பேன்ல. என் கையில் இன்றைக்கி கோல்டு இருக்குது, இது என் கையில் இருக்குது, நான் பார்க்குறேன், என்னால் அதை கன்வெர்ட் பண்ண முடியும், நான் ட்ரஸ்ட், இது என் கையில் இருக்குது, என்னோட கண்ட்ரோலில் இருக்குது, எனக்கு இது லாஸ் வராது. ஏன்னா லாஸ்ட் 10 இயர்ஸ் எடுத்திங்கன்னா கோல்டு ரேஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது தவிர்த்து ஒரு நாள் குறையணுவாங்க, but end of the year இன்க்ரீஸாக இருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் எடுத்துங்க, நீங்கள் சொன்ன மாதிரி இமீடியட் பையர் கிடைக்காத போது என்னால் சேல் பண்ண முடியாது. பட் வாங்கின விலையை விட கம்மி விலைக்கு தான் விற்றுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ரேர் கேசஸ். எனக்கு எமர்ஜென்சி இருக்குது, நான் உடனே வெளிநாட்டுக்கு போகிறேன், மெடிக்கல் எமர்ஜென்சி, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கம்மியாக இருக்குமே அதாவது. பட் ஆப்வியஸ்லி அதிகமாக தானே இருக்குது. ஸோ அது எப்படி நீங்கள் வந்து இதோட ஒரு கம்பேர் பண்ணி ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும்னு கேட்குறேன்.
Very good question. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நாங்கள் ஃபைல் பண்ணும்போது இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரிஸ்க்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறைய பேர் லாஸ் பண்ணுறாங்கன்னு.
ஆமாம்.
இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தங்கத்தை ஒருத்தன் வாங்கினான்னா அவன் விற்கிறதே கிடையாது.
ம்
ஓகே, அவங்க வந்து they will sell it only when it is needed. ரொம்ப ரேர் தான் வந்து இந்த ஒரு விஷயமே வரும். அதேமாதிரி ஒரு இடத்த வாங்கினாங்கன்னா எப்போ விற்போன்னா என்றைக்கு நல்ல விலைக்கு வருதோ அப்போ தான் விற்போம். ஸோ ஜென்ரலி நீங்கள் வந்து இப்போ what ever நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறதை நீங்கள் பாருங்கள், எந்த கோல்டோ எந்த ரியல் எஸ்டேட்டோ 2-3 வருஷம் இருக்காது. Minimum they hold for 10-15 years உள்ளவங்க தான் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. When it comes to investment வந்து பார்த்தோம்னா, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பணத்தை லாஸ் பண்ணவன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்
எப்படின்னா, இன்றைக்கி market face for example last year market வந்து 60-70% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ அவன் வந்து 60% ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவன் பணத்தை போடுறான். நெக்ஸ்ட் இயர் மார்க்கெட் வந்து -10% டவுன், ஐயோ இதெல்லாம் வந்து ஃப்ராடு அல்லது போங்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பணத்தை எடுக்கிறான் பார்த்தீங்களா.
ம்
இந்த ஷார்ட் டேர்மில் வந்து வித்தவுட் நாலேஜ் அவன் எடுக்கிறான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன் சொல்லிட்டு ட்ரேட் பண்ணுறாங்க. ட்ரேடர்ஸில் வந்து பயங்கர லாஸ். இன்ஃபேக்ட் ட்விட்டரில் 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, நான் வந்து இப்போ தான் டேக்ஸ் ஃபைலிங் பண்ணுறேன், அவ்வளோ பேரும் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் வந்து எல்லாரும் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸே வந்து இந்த கவர்மெண்ட்டு பேன் பண்ணணும் அல்லது வந்து இத்தனை பர்டிகுலர் இது இருந்தால் தான் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ நீங்கள் உங்களுடைய கொஷினில் வந்து என்னென்னா, பணத்தை
ஆக்சுவலாக அந்த வீட்டுக்கு நானும் ஓகே சொல்வேன். ஏன்னா இப்போ நானும் எஃப்என்ஓஸ் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. 90% லாஸ், 90%.
90 இல்லை சார், நீங்கள் அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதாவது ஜீரோதாங்கிற ப்ரோக்கிங் கம்பெனி நிதின் காமத்துங்கிற ஒரு ஃபவுண்டர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா 1% of the people are making money in trading.
ம் ம் அப்போ எதுக்கு அதெல்லாம் பண்ணுவோம்?
அப்போ சரி, உங்களுக்கு இது கிடைக்கிது இல்லையா, இந்த அது என்ன சொல்கிறது, ஜஸ்ட் அந்த ஒரு இந்த மொமெண்ட் கிடைக்கிது, புரியுதா, போடுறோம் நாங்கள் உடனே இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர்.
Okay okay okay.
இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் தான், 100% லாஸ் தான்.
சரி, எண்ட் ரிசல்ட்ஸ் லாஸாக இருக்கும்போது
நான் வந்து சொல்கிறது வந்து அந்த இதுக்கே கொண்டு வரல.
ஓகே.
அதாவது there is a difference between நீங்கள் வந்து trading அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்.
ம் ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் உடைய மதிப்பு, நீங்கள் இங்கே ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னதுன்னா 22 லட்சம் கோடி நீங்கள் கொடுத்தா தான் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை வாங்க முடியும்.
ம் ம்
இன்றைக்கி அதோடைய ஷேர் ப்ரைஸ் வந்து 3200 ரூபாய் ரஃப்லி, ஓகேங்களா.
ம் ம்
இப்போ நீங்கள் போயிட்டு இதோடைய ஓனர் யார், முகேஷ் அம்பானி. அவர்கிட்ட போயிட்டு சார் இன்றைக்கி 3200 ரூபா இருக்கு உங்கள் ஷேர், இன்னும் 1 மந்த்தில் எவ்வளோ போகும், 3 மந்த்ஸில் எவ்வளோ போகும், நாளைக்கு எவ்வளோ போகும் அப்படின்னு கேட்டால் அவருடைய ஆன்சர் எனக்கு தெரியாது.
ம்
யார்? Is the owner of the company.
Owner of the company.
அவர் என்ன தெரியுமா சொல்வார்? எனக்கு இன்றைக்கி 10 வெர்டிக்கல் இருக்குது, ஆர் 5 வெர்டிக்கல் இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி வந்து என்னுடைய இயர்லி டேர்ன் ஓவர் வந்து பார்த்தோன்னா 75,000 crore.
ம் ம்
இன்னும் 5 இயர்ஸில் I will make 1.5 lakhs crore.
ம்
அது கண்டிப்பாக நான் பண்ணிவிடுவேன். ஸோ இப்போ வந்து this is the message giving by the owner.
the owner of the
இப்போ என்ன ஆகுதுன்னா, 5 இயர்ஸ் நீங்கள் அந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோடைய ஷேரை ஹோல்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 3200 6500 கண்டிப்பாக ஆகிடும்.
ஓகே.
ஓகேயா? This is called investment.
ம்
நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ trading இல் என்ன பண்ணுறோன்னா, இது 3200, சரி நாளைக்கு வந்து ஜியோவில் வந்து ப்ரைஸ்லாம் ஏற்றிட்டாங்க, அதனால வந்து இது உங்களுக்கு கொஞ்சம் இம்பேக்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது உடனே ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வாங்குறாரு.
ம் ம் ம்
இன்னொருத்தர் என்ன நினைக்கிறாருன்னா, இல்லை அது வந்து ஏற்கனவே கொஞ்சம் ரேலி ஆகிடுச்சு, கீழே இறங்கும் அப்படிங்கிறாங்க. This is called trading. இது வந்து ஷார்ட் லிவ்டு. இன்ஃபேக்ட் காலையில் 9:15 மணிக்கு மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகுது, 3:30க்கு முடியுது. மார்னிங் வாங்கி ஈவினிங்கே இதை வந்து பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணிங்கன்னா நீங்கள் பணம் பண்ணவே முடியாது.
முடியாது.
வேறஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு எஸ்ஐபி மூலமாக மாதம் மாதம் 1000மோ 2000மோ 10,000மோ they are building for longer period of time. அங்கே வந்து பணம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து சொல்கிறீங்க ஒரு 10 வருஷத்தில் டபுள் ஆச்சு, இது நான் தங்கம்.
ஆமாம்.
மியூச்சுவல் ஃபண்ட்லலாம் பல மடங்கு ஆயிருக்கு.
ஓகே.
புரியுதுங்களா? பல மடங்குனா பல மடங்கு. ஆனால் மக்களுக்கு என்ன அப்படின்னதா இருந்ததுன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சோஷியல் ப்ரூஃப் வேண்டியிருக்கு. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? எல்லாரும் ரியல் எஸ்டேட்டு, கோல்டு.
ஆமாம்.
அப்போ நம்மளும் போயிடுவோம், பிரச்சனை கிடையாது. மியூச்சுவல் ஃபண்டு இதெல்லாம் புதுசாக இருக்குது.
ஏன்னா இதெல்லாம் இப்போ வந்தது சார், இப்போ.
இப்போ வந்ததில்ல அது மியூச்சுவல் ஃபண்டு பார்த்தீங்கன்னா 30 வருஷமாக இருக்குது.
ஓகே.
அட்லீஸ்ட் ஒரு 10, அதாவது இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட் சகிகன்னே ஒரு 5 வருஷமாக சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், நான் வந்து 15 வருஷமாக இருக்கேன்.
ம் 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 ம்
அதனால் கிராஜுவலாக இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு.
ம்
இன்றைக்கி வந்து மியூச்சுவல் ஃபண்டு நிர்வகிக்கக்கூடிய மொத்த மதிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னதுன்னா 60 லட்சம் கோடி.
ம் ஓ, small money.
It's not a small industry, it is a very big இது. அண்டு இன்றைக்கி நம்ம 60 லட்சம் கோடின்னு சொல்கிறோம் இல்லையா, 5 இயர்ஸ் கழித்து நம்ம பார்த்தோன்னா இது வந்து 120 லட்சம் கோடிக்கு மேலே ஈஸி ஆகிடும்.
Okay
so அந்தளவுக்கு வந்து 20-25% க்ரோ ஆகுது. So coming back to your இது வந்து பார்த்தோன்னா, மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் நினச்சாலும் பணம் லூஸ் பண்ண முடியாது, provided if you are giving the same time frame for gold.
okay
கோல்டுக்கும் real எஸ்டேட்டும் கொடுக்குறீங்க இல்லையா, அந்த டைம் கொடுத்தீங்கன்னா அதில் என்ன கிடைக்குதோ அதை விட மினிமம் 2 மடங்காவது கிடைக்கும்.
okay. So okay sir, என்னோட பேசிக்கான கொஷின் பார்த்தீங்கன்னா, எண்ட் ஆஃப் the டே இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது நான் எதுக்கு பண்ணுறோம்? என்னுடைய தேவைகளுக்காக, என்னோடய ஃபியூச்சர் தேவைகளுக்காக. இன்றைக்கி வந்து எனக்கு இப்போ தான் மேரேஜ் ஆகி ஒரு சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களோட கல்யாணத்துக்காகவோ இல்லை அவங்க படிப்பு செலவுகளுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு ரீசன்ஸ்க்காக வீடு வாங்கினதுக்காக. இப்போது இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்ணுறேன், இந்த நோக்கத்துக்காக தான் பண்ணுறேன். பை எனி சான்ஸ் ஏதோ சம் ரீசனால I want to break, ஒரு 2 இயர்ஸில் 3 இயர்ஸில் நான் பிரேக் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு நான் தள்ளப்படுறேன்னா, what is the risk factors behind that?
okay,
இப்போ வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாரும் சொல்கிறது என்ன, எல்லா இன்வெஸ்டர் சொல்கிறதுன்னா, ரொம்ப லாங் ரன் வச்சிருந்தா தான் நீங்கள் ரிட்டர்ன் கிடைக்கும், ரொம்ப லாங் வச்சு ரிட்டர்ன். நான் 2-3 வருஷத்தில் நான் பிரேக் பண்ண கட்டத்தை நான் பிரேக் பண்ணுறேன்னா அப்போயும் நான் எந்த அளவுக்கு நான் வந்து ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்க முடியும், இல்லை அந்த ரொம்ப கம்மியாக தான் ரிட்டர்ன்ஸ் வரணும். அந்த டைமில் நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அட்வைசபிளாக, ஏன்னா ஷார்ட் பீரியட் நான் வைக்க போகிற கட்டாயம் இருக்குது, 2-3 வருஷம் தான் நான் மெயின்டைன் பண்ண முடியும். அப்போ கோல்டு பெஸ்ட்டுன்னு சொல்லுவீங்களா, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பெஸ்ட்டுன்னு சொல்லுவீங்களா?
எப்போதுமே வந்து மியூச்சுவல், நான் வந்து நீங்கள் ஒன்று என்ன சொல்லுவீங்க, மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்னா அப்படி தான் சொல்லுவீங்க. நான் வந்து பணத்தை வந்து ரியலைஸ் பண்ண உணர்ந்தவன். I made so much of money.
okay
என்னுடைய கிளையண்ட்ஸ் வந்து நிறைய பணம் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இப்போ வந்து என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ 2 இயர்ஸ் நீங்கள் வந்து போயிட்டே இருக்கீங்க. 2 இயர்ஸில் வந்து அவர்னால பணம் ஃபர்தராக கட்ட முடியல, எடுக்கணும்னா இப்போ வந்து எப்படின்னா, அன்னைக்கு மார்க்கெட் என்ன சுச்சுவேஷன் இருக்குது, அந்த சுச்சுவேஷனில் வந்து மார்க்கெட் வந்து there are high probability next 2 இயர்ஸில் நல்லா இருக்கும்.
முடியல சம். ம் ம்
அதாவது திடீர்னு கோவிட் மாதிரியான ஒரு விஷயத்தில் வந்து கொஞ்சம் கீழே வந்தது, அன்றைக்கி அவர் கண்டிப்பாக பணம் தேவை அப்படின்னதுன்னா அப்போ அது லாஸில் தான் எடுத்துக்கணும்.
ஓகே.
ஆனால் இப்போ லாஸாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணோம் அப்படின்னதா இருந்ததுன்னா திரும்பி வந்துடும். இப்போ நான் வந்து ரியல் டைம் சினாரியோ சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய கான்வர்சேஷன் வந்து இன்றைக்கி நடக்கிறதுக்கு பதிலாக 2 மார்ச் 2020, 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்படியே தூக்கிட்டு போகிறேன்.
ம் ம் ம்
அன்றைக்கி நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, சார் என்கிட்ட வந்து ஒரு 10 lakh rupees இருக்குது, எனக்கு வந்து 5 வருஷத்துக்கு இந்த மணி தேவையில்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம் ஓகே
ஸோ நான் வந்து 5 வருஷம் ஒரு டைம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அன்றைக்கி 2 மார்ச் 2020 நான் உங்களுடைய 10 லட்சத்தை போட்டாச்சு. 23 மார்ச் 2020 கரெக்டாக 3 வீக்ஸ் லேட்டர், அப்போ தான் ஃபஸ்ட்டு லாக்டவுன், எல்லோரும் வீட்டில் இருக்கும்.
ஓகே இருக்கும்.
அப்போ உங்களுடைய 10 லட்ச ரூபா போட்டது வந்து என்ன ஆச்சுன்னா 7 லட்ச ரூபா ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னதுன்னா, நீங்கள் சொன்ன டைம் வந்து 5 வருஷம். இந்த கோவிட்ங்கிற ஒரு விஷயம் யாருக்குமே தெரியல, இப்போ கீழே இறங்கிடுச்சு. ஓகேயா?
ஓகே.
அதோடு இல்லாமல் நீங்கள் வந்து அன்றைக்கி வீட்டை விட்டு வெளியில் போக முடியாது, நினச்சா கூட அந்த பணத்தை நீங்கள் செலவு பண்ண முடியாது.
ம் ம்
ஜஸ்ட் because அன்றைக்கி உங்களுடைய வேல்யூ 10, இன்றைக்கி உங்களுடைய வேல்யூ 7 அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து 3 வாரத்தில் 30% போச்சுன்னா இன்னும் 10 வாரத்தில் அது 0 ஆகிடும்.
ம்
கோவிடில் எல்லாம் செத்து போகிறாங்க, அப்போ வந்து இது எல்லாமே இதாகிடும், இதெல்லாமே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரியாக்ட் பண்ணலாம். இது ஒரு இது எக்ஸாக்டாக 1 இயர் லேட்டர், 22 மார்ச் 2021.
ம்
இன்ஃபேக்ட் ஒரே ஒரு தடவையோ 2 தடவையோ ஒரு வெளியில் விட்டாங்க.
ம்
கோவிட்லேருந்து யாருமே வெளியில் வரல. 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் கோவிடில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வந்தாங்க.
ம்
இந்த 10 7 ஆனது இல்லையா, 7 வந்து 21 லட்சம் ரூபாய்.
ஓகே.
இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னதுன்னா அந்த 10 வந்து பார்த்தோன்னா 40 லட்சம் ரூபாய்.
ஓகே. நீங்கள் சொல்ல அந்த 3 years, 3 and half, 4 and half, 4 and half.
3 இயர்ஸில் So இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னதுன்னா, இந்த ஷார்ட் டேர்மில் வந்து இருக்கக்கூடிய வாலட்டிலிட்டி யாருமே தெரியாது. இதே மாதிரி கோல்டும் இறங்கியிருக்கு. நீங்கள் வந்து என்னென்னா கோல்டை பொறுத்தவரையும் எல்லாமே மேலே போகுதுன்றீங்க. I will show you all the data. நீங்கள் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா, இன்ஃபேக்ட் கோல்டு முன்னாடியே ஒரு 6000 லெவலில் போயிட்டு 4500 5000 வரையும் கீழே வந்துட்டு அப்புறம் திருப்பி ஏறி இருக்குது. அப்போ நீங்கள் ஒருத்தர் 6000க்கு வாங்கி, gold is also seen 5000 rupees. அப்போ வந்து யாருமே வந்து ஐயோ அது கீழே இறங்கினதுன்னு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ரியல் எஸ்டேட் வச்சுருந்தீங்கன்னா ஃபர்கெட் அபவுட் இதே ரியல் எஸ்டேட் எல்லாமே பயங்கரமாக பாதாளத்தில் இருந்தது கோவிட் போது. அப்போ வந்து விற்க கூட முடியாது.
ஆமாம்.
இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட தங்கம் இருந்ததுன்னா வெளியில் போய் தங்கத்தை விற்றுருக்க முடியாது, ரியல் எஸ்டேட் இருந்தால் விற்க முடியாது. மியூச்சுவல் ஃபண்டுலேயோ ஸ்டாக் மார்க்கெட்லேயோ வேல்யூ கம்மியாக இருந்தது. அதாவது 100 ரூபா போட்டது 70 ரூபா. பட் அன்றைக்கி நீங்கள் விற்கணும்னு சொன்னால் அடுத்த மூணாவது நாளில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் இருந்தது. ஸோ what tells அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டோ அல்லது டைரக்ட் ஈக்விட்டியோ ஸ்டாக்ஸோ வந்து பார்த்தீங்கன்னா it is a covid proof.
ம்
மனுஷ ஜென்மா, மனுஷன் இருந்தான் அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த இதை பொறுத்தவரையும் நீங்கள் விற்கிறதுக்கு லிக்விடிட்டிக்கு வந்து பிரச்சனையே கிடையாது.
ம் Okay,
But it is not in the case of other asset.
Other results.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ அப்படின்றது ஒரு முதலீட்டு சார்ந்த உரையாடல். இந்த நேர்காணலில் ரெண்டு எக்ஸ்பர்ட்ஸ் அவர்களுடைய கேள்விகளையும் கருத்துக்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. So stay tuned.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.